அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் வரைந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை சுத்த சன்மார்க்க பெருவிளக்கம் முற்பகுதி பிற்பகுதி என்ற நூலிலே அத்தியாயம் 4, அறிவின் எல்லை. இதுவரை 3 அத்தியாயங்கள் ஏற்கனவே படிக்கப்பட்டன. இன்று 4வது அத்தியாயம். தலைப்பு அறிவின் எல்லை. மேலே மனிதன் தோற்றுவிக்கப்பட்டதன் காரணம் என்ன என்பதை அறிந்து கொண்டோம். அந்த காரண பூரண மனித நிலையை அடைவதுதான் திருவருளின் ஆணையாக இருக்கவும், அதனை அறிந்து கொள்ளாமல் மக்கள் பலவேறு துறைகளில் பலவாகிய நாட்டங்கொண்டு அலைந்து கெட்டுக்கொண்டிருக்கின்றனர். இவர்கள் வாழ்வு வாழ்வு என்பதை விட பிழைப்பு கீழ்த்தர மன அறிவின் கற்கோட்டைக்குள்தான் உழன்று கொண்டிருக்கின்றதாம். இந்த அறிவினால்தான் எவ்வளவு காரியங்களை சாதிக்கின்றனர். இவ்வறிவு வளர்ச்சிக்குத்தான் எவ்வளவு பாடுபடுகின்றனர். கலையறிவு மலையளவு ஓங்கி உள்ளதாக காணப்படுகின்றது. இக்கலை ஞான வள வாழ்வில் காண்கின்ற நிலையான இன்பப் பயன் என்னவோ அற்பம்தான் என்று அருள் நிலையிரும்போதுதான் தெரிந்து கொள்ளக்கூடுமே அல்லாது, மருளில் மயங்கி கிடக்கும் காலமெல்லாம் கலை இன்பமே கருதரும் களிப்பருள் நிலை இன்பமாக கருதி கொண்டு அதனை அடைய முயல்கின்றனர். அக்கலையும் அது தருகின்ற களிப்பும் கலைந்து புளித்து போவதை கடைசியில்தான் தெரிந்து கொள்ள உள்ளனர் இன்றைய உலகர். இவர்களுக்கு இவர்களின் மன அறிவு திறனையும் அதில் விளைந்த கலை பயனையும் மிக அற்பமென காட்டவே இங்கு அறிவு எல்லை பற்றி சிறிது பேசப்படுகின்றது. இங்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அறிவு புலன் உணர்வு அல்ல, மனோ உணர்வின் பிரிவேயாம். மனிதன் பிறந்து புலன் அறிவும் ஜீவ உணர்வும், அதாவது பசி, தாகம், இன்பம், துன்பம், விருப்பு வெறுப்பு, நல்லது கெட்டது எல்லாம் தெரிந்து கொள்ளும் ஆற்றல் விளைந்து மன வளர்ச்சியும் உண்டான போது அவனுக்கு உலகக் கல்வி அறிவு ஊட்டப்படுகின்றதாம். இந்த கல்விதான் ஒருவனுக்கு முக்கியமாக கருதப்படுகின்றது. இக்கல்வி கற்பதற்கே குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்றனர். இப்பள்ளிகளில் பெறுகின்ற எழுத்தறிவு முக்கியமானதுதான். இது கொண்டுதான் பல கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளுதல் எளிதாகின்றது. இது கொண்டு அக உண்மை கருத்துக்களையோர்ந்து தெளிந்து அருட்பெரும் பயன் அடைந்தால் மிக நன்றாம். அப்படி இல்லையாயின் பயனில்லை. இன்றைய கலா நிலையங்களில் எழுத்து துணை கொண்டு புலன் கண்ட சகல கலைகளையும் படிப்பிக்கின்றார்கள், போதிப்பிக்கின்றார்கள்.
இந்த படிப்பும் போதனையும் புறத்திருந்து மனத்துக்கண் வந்து படிக்கின்ற போது மயக்கறிவு பொருள்களாகவே உள்ளனவாம். இந்த படிப்பு உண்மை கல்வி ஆகாது. அது அகத்திருந்து மெய்யுணர்வையும் மெய்யருளையும் கல்லி வெளியிற்கொண்டு வருவதாய் இருக்க வேண்டும். எழுத்தறிவு இக்கல்விக்கு பயன்படச் செய்வதே நமது ஆன்றோர் உட்கோள். ஆனால் இப்பொழுது பெறுகின்ற எழுத்தறிவு தரும் கல்வியால் கீழ்த்தர மனத்தகத்திருக்கும் புலன் அவா முதலியவற்றைத்தான் கல்லி வெளிப்படுத்தி மக்களினத்தை அவத்தைகளில் உழன்று துன்பப்படச் செய்வதையே மிகுதியாக காண்கின்றோம். இந்நிலை மாற வேண்டும். பள்ளிப்படிப்பால் வளர்கின்ற அறிவுக்கு படித்தரமும் எல்லையும் வகுத்துள்ளனர். இந்த கலைக்கூடங்களில் பயின்றுதான் ஒவ்வொரு படியாக மேலேறி தேர்வு பெறுகின்றனர் பலரும். ஒருவன் ஆதாரப்பள்ளி, நடுத்தரப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி முடித்து பல்கலைக்கழக பட்டப்படிப்பு படித்து தேறி விடுகின்றான். இங்கு படிப்பின் எல்லை முடிகின்றது எனலாம். இந்த படிப்பின் எல்லை கோட்டை அடைந்துவிட்டால் மட்டும் காரியம் முடிந்து விடுகின்றதில்லை. இதற்கு மேலே உலக வாழ்க்கையில் இறங்கி தனது அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தி நலங்காண வேண்டியவனாய் உள்ளான் மனிதன். வாழ்க்கை அனுபவத்தில்தான் மேலும் மேலும் அறிவு விரிவடைகின்றது, பயனுடையதாகின்றது. பள்ளியில் பயின்று தேராமலே கூட இந்த உலக வாழ்வில் நல்ல அனுபவ அறிவு பெறுதல் சாத்தியமே. இவ்வனுபவ அறிவுக்கு, அதாவது மேன்மேலும் விரிவடைந்து கொண்டே போவதால் எல்லை காண்பது அரிதாம். தலைப்பு: மூவகை அறிவு. புற உலக வாழ்விலும் சரி, அக உண்மை வாழ்விலும் சரி, அறிவு மூவகையாக விளங்குகின்றதாம். முதலில் புற உலகியலில் அறிவு இயலை காண்பாம். நூலறிவு, நுண்ணறிவு, செயலறிவு இவை மூன்றும் உலகில் விளங்க காண்கின்றோம். நூலறிவுதான் மிக மலிவு, அதிகமாக வெளியாகி பரவி கொண்டிருக்கின்றது. பள்ளி பாட புத்தகங்கள் தவிர தினமும் வாரமும் திங்களும் வெளியாகின்ற இதழ்கள் எத்தனை எத்தனை! இவை போக தனி வெளியீடுகளாக வருகின்றவை பலவாம். இவைகள் எல்லாம் மக்களுக்கு பல பல செய்திகளை தெரிவித்து அறிவை வளர்த்து கொண்டிருக்கின்றனவாம். இந்த நூலறிவும் எல்லையில்லாது வளர்ந்து கொண்டேதான் இருக்கின்றதாம். இரண்டாவதாக நுண்ணறிவு என்பதை அறிந்து கொள்ளுவாம். இது புத்தக படிப்பு போன்று புது நோக்கோடு புற நோக்கோடு நிற்பதல்ல. படித்ததை நன்கு நுணுகி ஆய்ந்து உளத்திற்கொண்டு விளங்கு நிலையாம். இதனால் உள்ள பண்பாடு உண்டாம். நல்ல கருத்துக்களை தேர்ந்து தெளியக்கொண்டு விளங்கும் நிலையே நுண்ணறிவாகும். இதில் இருந்துதான் ஒருவனிடத்தில் நல்ல நல்ல சிந்தனையும் சொல்லும் செயலும் வெளியாம். அளவில்லாது பெருகிய நூலறிவை விட ஓர் குறிப்பிட்ட அளவு நுண்ணறிவு படைத்த பண்பாளன் சிறந்தவனாவான். இந்த பண்பாட்டு பண்பு அக நிறைவு கொள்ள கொள்ள மெய்யறிவு எல்லையை அடைந்து நலம் காணவும் முடிகின்றதாம். எனவே இந்த நுண்ணறிவின் எல்லை மெய்யறிவு வரை எட்டுவதாய் உள்ளதாகும். இனி மூன்றாவதான செயலறிவை பார்ப்போம். இதில்தான் வாழ்க்கை பயன் பெறப்படுவது. நுண்ணறிவால் விளைந்த நற்பண்பை உலகோடு ஒட்டிய வாழ்வில் செயல்படுத்தும் போதுதான் அதற்கான பயன் விளைய காண்கின்றோம். நூலறிவால் நுண்ணறிவை வளர்த்து கொள்ளுதலும் நுண்ணறிவால் பண்பட்ட செயலை வெளியாக்கிக் கொள்ளுதலும் முறையாம். செயல்பாடில்லா எந்த அறிவாலும் பயன் விளையாது. தன்னலங் கருதாது பரநலங்கருதி பிறர்க்குதவும் தயாகுண பண்பாடெய்திய உள்ளத்தினின்று எழும் ஆற்றல் உலகில் நல்ல செயலாக விளங்குவதாம். இந்த நற்செயலின் வரும் அனுபவமே செயலறிவாக திகழ்கின்றதாம். செயலறிவு, வாழ்க்கை அனுபவம் என்பன ஒன்றே. இந்த செயலறிவுக்கு எல்லை மனிதனின் வாழ்நாள் எல்லையோடு அமைவதாம். மனிதன் தனது உண்மையை அறிந்து நிறை வாழ்வு வாழாததினால் தேகத்தை மேலும் இழந்து கொண்டே இருக்கின்றான். இறப்பால் செயலறிவாம் வாழ்க்கை அனுபவம் அடிக்கடி தடைபட்டு கொண்டிருக்கின்றதாம். நிறை அருளால் இறவாமை பெற்று வாழ்ந்திடும்போதுதான் இந்த செயலறிவாம் அனுபவம் தடையின்றி விளங்க வல்லதாகும். ஆனால் இப்பெருநிலையை உலகியல் கலைஞர் அறியார். இவர்களின் அனுபவம், செயலறிவு எல்லாம் மரணத்தோடு மறைந்து விடுவதாய் தோன்றுவதால் அந்த மரணமே இச்செயலறிவுக்கு எல்லை என தோற்றுகின்றதாம். உண்மையில் அருளியலில் நிறை செயலறிவுக்கு எல்லையே இல்லை என்பது உண்மை. இனி அகவாழ்விற்காம் அறிவியலின் முக்கூறுகளை ஆராய்வாம். இவ்வறிவு உபாய அறிவு, உண்மை அறிவு, அனுபவ அறிவு அல்லது உபாய ஞானம், உண்மை ஞானம், அனுபவ ஞானம் என்று மொழியப்படும். இவ்வறிவின் கூறு முக்கியமாக அகவாழ்வுக்கு என பிரித்து கொண்டு விளக்கப்பட இருப்பதால் புறக்கூறையும் கடந்து செல்வதாம். ஆதலில் இதில் வரும் உபாய அறிவுக்கு நூலறிவு மட்டும் உட்பட்டதல்ல. நூலறிவுடன் இருக்கலாம். அது இல்லாது விசார அறிவு, கேள்வி அறிவு, காட்சி அறிவுகளாலும் இந்த உபாய அறிவு பகுதி வளர்ச்சி அடைகின்றதாம். இதனால் எத்தனை பேர் எழுத்து வாசனையற்றவர்கள், புத்தக படிப்பு இல்லாதவர்கள் கூட இந்த விசாரணை, கேள்வி, காட்சிகளால் மட்டும் எவ்வளவோ செய்திகளை அறிந்து வைத்தும் எடுத்து கூறிக்கொண்டும் இருக்கின்றனர். இவர்களுடைய இந்த உபாய அறிவு ஒருவேளை கலைத்திறன் கொண்டதாக இல்லாதிருக்கலாம், முறையான விரிவுரை விளக்கம் கொண்டதாக இல்லாதிருக்கக்கூடும். என்றாலும் எளிதில் தெரிந்து கொள்ளப்படக்கூடியதாயும் முடிவான கருத்து கொண்டதாயும் தோற்றி பயனளிக்கக்கூடும். ஆகவே இவ்வுபாய அறிவு பலபட விளைவு கொள்ளுவதாய் பல வழிகளில் கிடைக்கப்பெறுவதாய் உள்ளதாம்.
இந்த அறிவு வளர்ச்சிக்கு சூழவிருக்கும் உலகுயிர் பொருள்கள் யாவும் துணை கருவிகளாய் இருக்கின்றனவாம். இப்படியாக விளைவு கொள்ளுகின்ற இந்த உபாய அறிவினால் உலகியல் வாழ்வையும் திருத்திக் கொள்ளவும் அருளியல் உண்மையைக் கண்டு அக ஒழுக்கம் பூணவும் உதவுகின்றதாம். எனவே இவ்வுபாய அறிவின் எல்லை அக உண்மை நிலையை எட்டுகின்றதாகும். மேற்படி அக உண்மை நிலையின் விளக்கமே உண்மையறிவு என உரைக்கப்படுகின்றது. புறத்தே அறியப்படும் தோற்றங்கள் யாவும் காரியப்பாடுகள் எல்லாம் தமது அகத்தே ஓர் உண்மை தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் விளங்குகின்றனவாம். அந்த அகம் வளர் உண்மையைப் பற்றி அறிந்து கொள்வதற்குத்தான் மேலே குறிப்பிட்ட உபாய அறிவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதற்கு தயா ஒழுக்கமும் மன ஓர்மையும் இன்றியமையாதனவாம். அக உண்மையை புரிந்து கொள்வதால் மனம் சுத்தமடையும். அதாவது அகங்கார அழிவும் சித்த தெளிவும் புத்தி விவேகமும் உண்டாகிட மனம் சுத்த படிகம் போல் ஒளிகொண்டு சலனமின்றி விளங்க வல்லதாம். இந்த உண்மை அறிவு நிலையில்தான் ஜீவான்ம கடவுள் உண்மையெல்லாம் உள்ளவாறு தெரிந்து கொள்ளப்பட உள்ளது. இந்நாள் உலகு இவ்வுண்மை அறிவு பக்கம் எட்டி பாராதிருக்கின்றதால் எதுவும் உள்ளபடி தெரிந்து கொள்ளாத நிலையில் இருந்து வருகின்றதாம். முற்காலத்தவர்கள் புற உலகை பற்றாது அகநாட்டம் கொண்டு பயின்று ஒருவாறு உண்மை ஞானத்தையும் பெற்றார்கள். அவர்கள் கொண்ட ஆன்ம கடவுள் ஞானம் அந்த அறிவு எல்லையில் முடிந்து நின்றுவிட்டது. அவ்வெல்லையினின்றே ஆன்மார்த்த சக்தி சித்திகள் பல பெற்று மகிழ்ந்திருந்தனர். அந்நிலையே அவ்வுண்மை அறிவின் எல்லை என இயம்பப்பட்டதாம். இப்பொழுது அந்த உண்மை அறிவும் அதன் அன்றைய எல்லையும் கூட மக்களுக்கு விளங்கக்கூடாதனவாய் உள்ளன. அவர்கள் தாம் பெற்ற உண்மை ஞானத்தை உலகுக்கு உதவ விரும்பியே ஆன்ம கடவுள் ஞான விளக்க வேத ஆகம சாத்திரங்களையும் தந்திர மந்திர கலைகளையும் அவற்றின் துணையாக மூர்த்தி தல தீர்த்தங்களையும் ஆக்கி கொடுத்தார்கள். இவ்வளவும் இன்று உண்மை அறிவுக்கு மனிதனை இட்டுச் செல்லவில்லை. ஏனெனில் அக நாட்டமின்றி புற ஓட்டத்தில் விரைந்து கொண்டிருக்கின்றது உலகம். அகப்பண்பாட்டில் அருள் ஒழுக்கம் உண்டானால்தான் மெய்யறிவு நிலையை உள்ளவாறு அறிந்து கொண்டு பயன் பெற முடியும். இனி அனுபவ அறிவை பற்றி உணர்ந்து கொள்ளுவாம். அனுபவ அறிவு என்பது செயலோடு கூடி விளங்கு நிலையே ஆம். மக்கள் பலரும் செயல் பல புரிந்து கொண்டுதான் இருக்கின்றனர். உலகியலில் பல வகையான இன்ப துன்பங்களை அனுபவித்து கொண்டும் தான் உள்ளனர். இவர்களுடைய செயலறிவாம் அனுபவம் எல்லாம் இறைத்தன்மை கொண்டன வல்ல, குற்றமும் குறையும் கொண்டனவேயாம். அருளியல் அக அறிவில் பழுத்து வாழும் மக்களே இந்த அனுபவ ஞானத்தை அடைய முடியும். இவ்வனுபவ ஞானமும் அகத்தளவில் தங்கிவிட்ட காரணத்தால் சிறிது காலம் விளங்கி மறைந்து போவதாய் இருந்ததாம். அத்தோடு அந்த அனுபவ ஞானம் செயலறிவு எல்லையற்ற சூனியத்தில் ஒழிந்து போயிற்றாம். மனிதன் தன் அக அனுபவ ஞானத்தை கொண்டு வாழ்ந்துவிட்டு தான் பெற வேண்டிய கடவுள் நிலையாம் குறிக்கோளை எய்தி முடிந்த எல்லையை அடைந்து விட்டதாக கருதி சென்று விட்டான். இதுவா அனுபவ ஞான வாழ்வு நிலை? அகமைப்பொருள் நித்திய அருட்செயலோடு விளங்கும் இயல் கொண்டதல்லவா? அவ்வகநிலையை கண்டடைந்தவன் அம்மயமாகி நின்று அருட்செயலோடு என்றும் வாழ்வதுதானே உண்மையான அனுபவ ஞான வாழ்வு நிலையாகும். இதுவன்றோ அனுபவ ஞானம் என்பதன் நிறை பொருள். இந்த அனுபவ அறிவுக்குத்தான் என்றும் முடிவும் இல்லை, எல்லையும் இல்லை. தலைப்பு: எல்லைகாண் முயற்சிகள். அகத்தும் புறத்துமாய் விரிந்து படர்ந்து சென்ற அறிவுக்கு எல்லைகாண் முயற்சிகள் பல இதுவரை உலகம் கண்டுள்ளது. இம்முயற்சிகளால் எந்த அளவுக்கு பயன் ஏற்பட்டுள்ளது என்பது உலகம் அறிந்ததே. அகத்துறையில் எல்லை காணச் சென்றவர்கள் ஆன்மஞான சித்தர்களாவர். இவர்கள் எவ்வளவோ காலமாக பாடுபட்டு அற்புதமான யோக ஞான சக்திகளை கண்டடைந்தனர். முடிவான கடவுள் ஆன்ம தத்துவத்தையே எட்டி பிடித்து விட்டதாக எக்காலமிட்டனர். அதுதான் அறிவின் முடிவு அல்லது எல்லை என்பது அன்னோர் துணிவு. ஞானத்தின் எல்லை இப்படிப்பட்ட மோன சூனிய நிலை என்பதாக கொண்டுதான் மோனம் என்பது ஞான வரம்பு என்று முடிவு கட்டிவிட்டனர். இவர்களின் ஞானம் புறத்தே மனத்தை கலைத்து விரிவுபடுத்திச் செல்லுகின்ற கலைஞானமாகவும், அகத்தே விரிவடக்கி குவியச் செய்து ஒடுங்கி ஒழியச் செய்கின்ற அக ஆன்மக்கடவுள் ஞானமாகவும் இருக்கின்றதவாம். இவர்கள் கலைஞானத்தை பெற வேண்டி பலகாலம் கடினப்பாடுபட்டு பல துணை கொண்டு அக்கலை அறிவை வளர்த்து கொள்ளுகின்றார்கள். ஆனால் அக்கலை செல்வம் எல்லாம் அருள் ஒளி முன் இருள் போல மறைந்து போகின்றனவாம். திருவருள் துணை கொண்டு பெறும் மெய்யறிவு மிக பெருமை வாய்ந்ததாம். கலை அறிவுக்கும் அருள் அறிவுக்கும் ஒரு ஒப்பு குறிக்கப்படுகின்றது, ஒப்பு நோக்கு குறிக்கப்படுகின்றது. அந்த கலை அறிவு ஏடுகள் நூறு நூறாக கட்டிய கட்டுகள் பல சேர்ந்து ஓராள் சுமையாம். அப்படி 10 ஆள் சுமை கொண்ட ஏடு ஒரு வண்டி பாரமாம். 100 வண்டி பாரம் ஒரு சூல் வண்டி அல்லது இரயில் வண்டி பாரமாம். அப்படி ஓராயிரம் சூல் வண்டி பாரம் கொண்ட ஏடுகளை ஒருவன் ஒரு தெய்வ உபாசனா துணையோடு தினமும் இடைவிடாது படித்து வந்தால் அவனது ஆயுட்காலத்தில் படித்தல் கூடுமாம். அப்படி தொடர்ந்து 1000 பிறவிகளில் முயன்று படித்து வருவானாகில் அவன் ஒருவாறாக கலையறிவை பெறக்கூடுமாம். அந்த அறிவின் எல்லையை கண்டுகொள்ளக்கூடுமாம். ஆனால் திருவருளின் துணை கொண்டு அகநிலையில் அருள் ஒளி பெற நின்றால் ஒரு நொடியில் கலை அறிவின் எல்லையை காண்பதோடு அதற்கு அதீதமான உண்மையையும் கண்டுகொள்ளலாம் என்பது நமது திருவருட்பிரகாசரின் திருவாக்கு. ஆகையால் அருள் ஒளி பெற நிற்றலே மிக முக்கியமாகும். இதுவே கலை அறிவின் எல்லை கடந்த பெருநிலையாகும். இக்கால கலை அறிவின் மதிப்பைத்தான் எல்லோரும் தினமும் கண்டு கொண்டிருக்கின்றோமே. அறிவியற் கலையில் அதி உச்சம் அடைகின்றவர்களும் இன்னும் அடுத்துள்ள மதி மண்டலத்தை கூட எட்டவில்லை என்பதை தெரிவிக்கின்றது. இம்மதி மண்டலத்தை விட கோடி கோடி பங்கு தூரத்தில் இருக்கும் விண்மணி மண்டலங்களை எவ்வாறு எக்காலத்தில் அடைய முடியும்? இவர்களின் புற முயற்சியால் இவ்வெல்லையை எக்காலும் அடைய முடியாதென்பது திண்ணம். அது முடியாதென்பதையும் இவர்கள் ஒப்புக்கொள்ளுகின்றனர். ஆனால் நமது அக ஞானியரோ உள் ஆழ்ந்து சென்று உண்மை பரம்பொருளை கண்டுவிட்டதாக பெருமையோடு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்விரு நிலையாளரின் கூற்று புராண கற்பனா கதையைத்தான் நினைவுபடுத்துகின்றது. அடிமுடிகாட ஒண்ணாத தாணுவாம் பரனைத் தேடி அரியும் அயனும் பன்றியாய் பூமியை குடைந்து கொண்டு கீழ் சென்றும் அன்னப்பறவையாய் பறந்து மேல் வானிற் சென்றும் மீண்ட கதை போலத்தான் இருக்கின்றது இந்த அகப்புற ஞானிகளின் செயல். ஆனால் இவற்றில் ஒரு மாறுதல் என்னவென்றால், அடிகாணச் சென்ற நாரணன் திரும்பி வந்து அவ்வடி காண முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டானாம். முடிகாணச் சென்ற பிரமனோ திரும்ப வந்து அம்முடியை கண்டுவிட்டதாக பொய்யை சொல்லிவிட்டானாம். இப்பொழுது ஏற்பட்டுள்ள மாறுதல் யாதெனில், விண்வெளியற் பறந்து மீளும் நம் விஞ்ஞான பிரமாக்கள் மேல் எல்லையை காண முடியாது என்பதை ஒப்புக்கொள்ளுகின்றனர். ஆனால் நமது அக ஞான நாரணர்களோ தாம் கடவுள் அடியை கண்டுவிட்டதாக கதைக்கின்றனர். உண்மையில் இந்நிலை திருவடி அனுபவ நிலையாக கொள்ளற்கில்லையாம். இவ்விருவரும் வீண் முயற்சிகளையும் அகங்காரத்தையும் விட்டு அருள் பெறும் ஒரு நிலைக்கு வர வேண்டும். கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே என்கின்றார் நம் வள்ளலார். இப்படி கூறி எண்தகு சிற்றம்பலத்தே எந்தையருள் அடைமின் என வரவேற்கின்றார். திருச்சிற்றம்பலத்தின் கண்ணே அருள் ஒளியாய் திகழும் ஆண்டவரை அருள் அறிவார் கூடாமற் கூடி நிற்க வேண்டும். இங்கிருந்துதான் எவ்வகையினும் கற்றறிதற்கரிய கடவுள் உண்மையை காண்பதோடு அனக ஆனந்த வாழ்வும் பெற்று விளங்கலாம் என்கின்றார். அறிவறிய கடவுளரின் அடிமுடி உண்மையை இந்த அகமான சிற்சபையினின்று காணலாம். புற வெளிநிறை அகண்ட பெருநிலையே நம் ஆன்ம அணுவினிடத்து எழுந்தருளி விளங்கும் அருட்ஜோதி சிற்சபேசருக்கு பொன்னம்பலம் ஆக இருக்கின்றதாம். இந்த அம்பல வாழ்வு அடைந்தோர்க்கு சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமாகி விடுகின்றதாம். அறிவின் எல்லை இந்த அழிவற்றதாய் அனகானந்த மனம் மயமானதாய் விரிந்து உள்ளதாம். முன்னோர் கண்ட முறைப்படி ஆன்ம நிலையே அறிவின் எல்லையாய் கொண்டு அதனை அடைய முயன்று உலக வாழ்வு இழந்து போய்விடக்கூடாது எவரும். இதுபோல் விஞ்ஞானத்துறையிற் சென்று பலகாலம் முயற்சி செய்து முயற்சி செய்து பெறக்கூடிய நல் வாழ்வு ஒன்றுமில்லை. ஆனால் மனிதனின் அறிவு மேலும் மேலும் செயல்பட்டு வளர்ந்து கொண்டிருக்கவே நியதி செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் அவ்வறிவு வளர்ச்சியை தடுத்து நிறுத்தவும் ஓர் எல்லையிற் கட்டுப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்யவும் முடியாது. ஆகையால் அறிவின் தடைபடா வளர்ச்சிக்கும் செயலறிவாம் அருள் அனுபவ வாழ்வு என்றும் விளங்கவும் ஓர் உபாயம் செய்ய வேண்டி நேர்கின்றது. அந்த உபாயம்தான் அகநிலை நின்று வாழும் அனக அருள் நெறி வாழ்வு முறையாம். நமது அனக நெறிக்கு தயா ஒழுக்கமும் தயா விசாரமும் தயா இன்ப வாழ்வும் படிகளாக அமைந்துள்ளன. இதனால் உலக வாழ்வை முற்றும் தயவடிப்படையில் அமைக்க வேண்டியுள்ளது. அதற்கு துணையாக தயா நன்முயற்சி செயலால் யாவையும் புரிய வேண்டியிருக்கின்றது. விஞ்ஞானத்தை இந்த தயா வாழ்வுக்கு பயன்படுத்தலே சாலும். வீணான ஆவற்பெருக்க முயற்சிக்கும் அழிவுதர முயற்சிக்கும் இடங்கொடுத்தல் கூடாதாம். இன்று அறியாமையும் ஆசை பெருக்கும் கொண்டு புலபோக நாட்டத்தோடு மட்டும் வளர்க்கப்படுகின்ற அறிவியலால் தான் உலகெங்கும் அச்சமும் அவலமும் அவத்தைகளும் மிக அதிகமாக சூழ்ந்து கொண்டுள்ளன. அகத்துறை அறிவியலாரும் கூட நல்ல அருள் நாட்டம் கொள்ளாது மருளில் இச்சை பெருக்கோடு மாறுபாடான துன்பியல் வாழ்வையே வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் உலகம் நலம் பெற வேண்டுமென்றால் அனக தயா நெறியை ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நமது அருட்பெரும்பதியின் ஆணை மக்கள் எல்லோரும் தன்னிலை அடைய வேண்டும் என்பதாக இருக்கின்றதால் எவ்விதத்தும் கூடிய விரைவிலே இந்த சுத்த நெறிக்கு வந்து விடுவார்கள். இது அவரது அருட்பெரும் செயலாம். வாழ்வில் ஏற்படுகின்ற எவ்வளவு இன்ப துன்ப அனுபவங்களுக்கு பின்பே ஒரு நிலையான சுத்ததயா வாழ்வுக்கு வந்து சேர வேண்டியவனாய் இருக்கின்றான் மனிதன். பக்குவமுறாத வரையில் தனது உண்மையை சற்றும் உள்ளவாறு தெரிந்து கொள்ளாதவனாய் அப்போதிருக்கும் தன்னிலையே நன்னிலையாகவும் தான் கருதுவதும் செய்வதும் சரியானவை என்றும் கனவு மெய் என தோன்றுவதைப் போல் விளங்கி கொண்டிருக்கின்றனவாம். இந்நிலைகள் நீடிக்கா, மாறியே தீரும். அப்படி மாற்றம் உண்டாம் போதுதான் தற்போதைய சூழ்நிலை அனுபவங்கள் உண்மையானவை அல்ல என்பதும் மெய்யான அருட்பெருநிலை இது என்றும் தெளிவாக விளங்கும். அப்போதுதான் அந்த அருளில் இயல்பாகவே பற்றுதல் உண்டாகி வாழ்வில் கலப்பற்ற கடவுள் இன்பம் காண முற்படுவான் மனிதன். இவனுடைய அறிவு அப்போது கடவுள் அறிவாக விளங்கும். அது எல்லையற்ற செயலறிவாம் அனுபவ வாழ்வாய் விளங்க வல்லதாம். எனவே இவ்வுலகில் மக்கள் இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கின்ற அறிவியற் கருத்துக்கள் மக்களை ஒளி நெறியிற் கொண்டு செல்கின்றனவாக இல்லை என்பதை உணர வேண்டும். இருள் நெறியிற் கொண்டு செல்கின்ற அறிவியற் கலைகள் மக்களை மோதிக்கொண்டு துன்புறச் செய்கின்றன.
நள்ளிருளில் நடுக்கடலில் புயலடி சிக்கிக்கொண்டு வழிதுறை அறியாது அலைபட்டு கொண்டிருக்கின்ற சிறு கப்பலைப் போலத்தான் இன்றைய மனுக்குலம் இந்த உலக வாழ்வில் கங்குகரை அறியாது அலைபட்டு கொண்டு இருக்கின்றது. கரை ஆகிய எல்லை எங்கே இருக்கின்றது, எப்படி அடைவது என்றே அறிந்து கொள்ளப்படாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றனர் பலரும். அகத்தில் அறியாமை இருள் இருப்பதை இந்த உலகம் அறியவில்லை. புறத்தே புலன் அறிவு ஒளி எதனாலும் அகவிருள் நீங்காது. கலையறிவின் எல்லை அக உண்மையை தீண்டவில்லை. ஓரளவு மனோ கற்பனையை தூண்டி பலவற்றை பாவித்து கொள்ளச் செய்திருக்கும் நுண்ணறிவு மருள்நிலை கொண்டதாய்த்தான் இருக்கின்றதாம். ஆகையால் மருள் அறிவின் எல்லைக்கப்பால் உள்ளது உண்மை அறிவு எனத் தெளியலாம். இந்த உண்மை அறிவில் அக ஒளி சுயமாய் அல்லது இயல்பாய் விளங்குவதால் அக இருள் நீங்குகின்றதாம். ஆகையால் இந்த மெய்யறிவு தன் எல்லையை கடவுளான்ம நிலைவரை எட்டிவிடச் செய்கின்றதாம். இந்த ஆன்மாவிற் பொருந்திய சுத்த சலனமற்ற மனம் கடவுட்ஜோதியை வெளி நிரம்பக் கண்டு களிக்கின்றதாம். இக்கடவுட்ஜோதி எல்லையற்ற ஒன்றாய் இருத்தலின் அக்கடவுளான்ம ஞானத்தின் எல்லைக்கு ஓர் அளவில்லை என்பது உண்மையாம். இந்த எல்லையற்ற கடவுள் ஞானத்தை கண்டுகொண்டவர்கள் அந்நிலையில் ஒடுங்கி மறைந்து போனதுதான் அந்த ஞானானுபவத்திற்கு பெரும் தடையாகிவிட்டதாம். அப்படி தடைபட்டு போவது அவ்வறிவின் குறைபாட்டு நிலையையே உணர்த்துகின்றதாம். அப்படி மறைந்து போவதுதான் முடிவாக கருதப்பட்டிருந்த வரையும் அது ஒரு குறைநிலை என்றே அறிந்து கொள்ளப்படவில்லை. பதிலாக அச்சூனிய மறைவு நிலையேதான் நிறை நிலையாக கொண்டு விட்டிருந்தனராம். இன்று அகமிருந்து கடவுள் தயவு அனக நிறைவு பெற்று சூழ் தேகத்தையே சுத்த சுக ஞான வடிவாக்கிக் கொண்டு எல்லையற்ற பிரபஞ்சத்தில் முடிவில்லா காலம் நிறை மனிதனை வாழ்விக்க வருகின்றதாம். ஆகையால் மனிதனின் அனுபவ அறிவுக்கும் அது கொண்ட வாழ்வுக்கும் ஓர் எல்லை இல்லை என்பதை நன்கு தெளிவுறக் கண்டுகொள்கின்றோம். இவ்வறிவு விளக்க வாழ்வுதான் ஒவ்வொருவருக்கும் நமது கடவுளர் ஆணை செய்துள்ளார். ஆதலின் இதனை ஓர்ந்து கொண்டு வாழ்க்கை முறையை பொருந்த அமைத்து கொள்ள வேண்டும் எல்லோரும். தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு.